குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ பதினெட்டு சித்தர்களே நமோ நமக. அகண்ட மண்டலாகாரம் வியாப்தம் ஏன சராச்சரம் தத்பதம் தர்சிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ Yogi Ramsuratkumar குமரகுருபர சுவாமிகளே நமோ நமக. குரு மாதா குரு பிதா குரு சகல பந்து தஸ்மை ஸ்ரீ புலிப்பாணி பாத்திர சுவாமிகள் அவர்களே. அன்பார்ந்த புண்ணியாத்மாக்களே, எத்தனையோ கோடி புண்ணியம் செய்தால்தான் பதினெட்டு சித்தர்களுக்கு ஆலயம் எழுப்ப முடியும். பழனி பழனியை பார்த்தா கூட எங்களுக்கு ஒரு புல்லரிப்பு வரல. ஆனால் அங்கே பழனி அந்த பெருமானே இங்கே வந்துட்டார். அவ்வளவு அற்புதமாக இந்த எல்லா ஏற்பாடுகளை சித்தர் டேவிட் அவர்கள் செய்திருக்கிறார்கள். எங்களுக்கு பெரிய தொடர்பு. ஒரு வாட்டி இங்கே வரும்போது அவர் சொல்லுகிறார், எல்லாம் சுற்றி பார்ப்போம் நம்ம இடத்த. அப்போ நல்ல மழை, உள்ள கால் எல்லாம் பதிஞ்சு பதிஞ்சு போகுது. இப்பவுமே உடனே உத்தரவு பார்த்தா மேலே அப்படியே கருடாழ்வார் வர்றார். உடனே கல் அடிக்கல் நாட்டணும் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு கோயில் வானளாவ திகழ்ந்திருக்கிறது. அப்படிப்பட்ட குருநாதர்களுடைய சன்னதியில அருணகிரிநாதர் கேட்கிறார், முருகன் கேட்கிறார், உனக்கு என்ன வேணும்னு உடனே அவர் சொல்லுகிறார், ஒரு ரூபாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் யாய் குருவாய் வருவாய் குகனே, குருவாய் வருவாய் குகனே. ஒரு கோயிலுக்கு போனீங்கன்னா உங்களுக்கு பல இது பார்க்கும், ஒரு ரீல் ஓடும், அதில் என்ன என்ன தோஷங்கள் நீங்கள் முதல்ல ஜென்மாவில் பண்ணியிருக்கீங்க, எத்தனை பாவங்கள் செய்திருக்கீங்க, அவங்க கொடுக்க மாட்டாங்க. ஆனால் சத்தான குருநாதர்கள் பார்வைப்பட்டாலே போதும், அவரை தொட்டா போதும், உங்களுடைய கர்ம வினைகள்லாம் அழிஞ்சு போகும். மூன்று வகையான தீட்சை கொடுப்பார்கள். ஒன்று, கோழி என்ன செய்யும், முட்டையை போடும், அடகாக்கும், குஞ்சு பொறிக்கும், குஞ்சு பொறிச்ச பிறகு கூட அதை நம்ம சுவாமிகள் இருக்காங்க, புலிப்பாணி பாத்திர சுவாமிகள், அவங்கெல்லாம் போய் தரிசனம் பண்ணுங்க. சாது தரிசனம் சாப விமோசனம். என்ன, எல்லாருக்கும் சாபம் இருக்கு. இன்று வருமோ நாளை வருமோ நாளை மறுநாள் வருமோ என்று எல்லாரும் ஆதங்கப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட அனர்த்தமான வாழ்க்கையில நமக்கு குரு கிடைக்கணும். அடுத்தால பார்த்தீங்கன்னா கடல்ல மீன் என்ன செய்ய முட்டையை போடும், அதை பார்க்கறதுலே பொறிக்குது. பரிபூரணம் உணர்ந்த ஞானி விட விடுபட உணர்ந்த பாவமெல்லாம் பஞ்சாய் பறந்து போகுமே. கோடி கோடி நன்மை உண்டாகும், கோடி கோடி நன்மை உண்டாகும். அதனால அவங்களோட தரிசனம் கிடைச்சா பெரிய பாக்கியம். அதே போல Yogi Ramsuratkumar அவரை பற்றி பல நூறு ஆண்டுகளுக்கு முன்னாலே சொல்லியிருக்கு. துவட்டை இன்னும் பாருங்க, அவங்களுக்கு கூட கோயில் கட்டிட்டார். அவருக்கு அவருக்கும் செலவு பதினெட்டு சித்தருக்கு அடுத்த ஆளா அவரையும் வச்சுட்டாங்க. அதே போல எண்ணத்தால இங்க எத்தனை லட்சம் மைலுக்கு அங்க இருந்தாலும் போதும், அவங்க நினைக்கிறதுலே நமக்கு எல்லாம் கிடைக்கும்.